Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது தேனு, வாசிப்பதும் தேனு. அத்தியாயம் நாற்பது. சங்ககிரியில் குறைந்தது பத்து நாட்களாவது தங்க வேண்டியிருக்கும் என்பதால் நளந்தன் அவனில்லாத சமயம் நிர்வாக செயல்பாடுகளை கவனிக்க தக்க ஏற்பாடுகளை செய்தான். அன்று மாலை வந்து அவளை அழைத்துச் செல்வதாக சொல்லி அலுவலகம் சென்றவன் மதியமே வந்து நின்றான். ஊருக்கு சென்ற பத்து நாட்களும் வீடு துடைக்க பெருக்க ஆளின்றி கிடக்குமே என்று மிதுனா வீடு முழுவதும் வேக்யூம் கிளீன் செய்து கொண்டிருந்தாள். அதை கண்ணுற்ற நளந்தன் பட்டென அவள் கையில் இருந்த வேக்யூம் கிளீனரை பிடுங்கி தள்ளி வைத்தான். ஹே, இதெல்லாம் நீயே செய்யற என்றவன் அவள் ஊரிலிருந்து வந்ததிலிருந்து வீடு ஒரு தூசு தும்பு இன்றி தூய்மையாக இருப்பதும் வீட்டில் வேலையாட்கள் யாரும் இல்லை என்பதும் அப்போதுதான் மனதில் பட முகம் மாறி, சாரிம்மா, வேலையாட்களை வேற நிறுத்தி நான் அதை நினைச்சே பார்க்கல, உனக்கு ரொம்ப சிரமமாக இருந்திருக்கும்ல, சாரிம்மா, ஏதோ கணக்கில் நான் அன்னைக்கு அதை நினைச்சு பார்க்கவே இல்லை என்றவன் சொல்ல வந்ததை நிறுத்தி, ரொம்ப வேலையா, சாரிம்மா, அவங்களெல்லாம் வர சொல்லிடட்டுமா, நான் ஒருத்தன், நாம தான் ஊருக்கு போகிறோமே என்று தடுமாறினான். அவனுடைய கனிவு மனதை தொட, இல்லையே, சிரமெல்லாம் ஒன்றும் இல்லையே என்றாள் முகம் மலர. கண்கள் கனிவுற அவளை நோக்கி முறுவலித்தவன் முகம் கன்றி, வந்து அவங்க இருந்தால் நாம் இயல்பாக இருக்க அக்கம் பக்கம் பார்த்து பேசணும், நாம் நமக்கு இருக்கிற மன உளைச்சல்ல அது வேற தொல்லைன்னு தான் அவங்களோட விடுப்பை சம்பளத்தோடு நீட்டிட்டேன். ஆனால் எல்லா வேலையும் உன் மேலே விழுங்கிறது யோசிக்காமல் விட்டுட்டேன், சாரிம்மா என்றான் மறுபடியும். நான் ஒன்றுமே குறை சொல்லலையே, எனக்கு அது ஒரு குறையாவே இல்லையே என்று மிதுனா தன்னுடைய ஒப்புதலை சின்ன குரலில் காட்டினாள். அந்த நேரம் அங்கே மேஜை மேல் அனாவசியமாக எரியப்பட்டிருந்த ஒரு நகைப்பெட்டி கண்ணில் பட, நகை போல தெரியுதே, பத்திரமா வைக்காம இப்படி போட்டிருக்கீங்களே என்று கள்ளமின்றி சொன்னாள் மிதுனா. அஸ்வாரஸ்யமாக அந்த பெட்டியை பார்த்தவன், இருக்கிறது நீயும் நானும் மட்டும்தான், அதனால எல்லா இடமும் பத்திரமான இடம்தான் என்றான் வசீகரமாக புன்னகைத்து. அவன் காட்டிய நம்பிக்கை மனதை குளிர்விக்க அவளும் சேர்ந்து புன்னகைத்தாள். பேச்சு போக்கில் அந்த பெட்டியை திறந்த நளந்தன் ஒரு அழகு நீல கல் பதித்த மோதிரத்தை எடுத்து அந்த கல்லின் ஒளிர்வை பார்த்தபடியே, ஏதோ ஆசையில வாங்கியாச்சு, இப்போ போட்டு பார்க்க கூட மனசில்லை என்றான். சந்திரகாந்த கல் பதித்த அந்த மோதிரம். மிதுனாவின் நெஞ்சு நின்று பின் துடித்தது. காதலின் பரிசாக சுபலா கொடுத்ததா? ஆசையில் வாங்கிய பின் முதுகில் கட்டிய கல்லாக மிதுனா இருப்பதால் அதை அணிய மனம் வரவில்லையா? அவனுடைய சுருக்கமான பேச்சுக்கு மிதுனா கண்ட விரிவாக்கம் விகாரமாக விரிந்தது. தொண்டையில் அடைத்ததை விழுங்கி ஏ என்றாள் சின்ன குரலில். நளந்தன் ஒற்றை விரலால் அவளுடைய முகவாயை நிமிர்த்தி மிருதுவான குரலில் சொன்னான். எதையோ இழந்தது போல வெறிச்சோடி கிடக்கிற உன் பார்வை, இந்த முகம், உன்னோட மனசு எல்லாம் என்னை ரொம்பவும் வாட்டுது மிதுனா. இதுல உன்னோட பழைய துள்ளலை பார்த்தாதான் எதுவும் எனக்கு ரசிக்கும். அவளுக்கு கண்ணை கரித்து கொண்டு வந்தது. பழைய துள்ளல் அது என்றேனும் வருமா? நளந்தனை வெறுக்கவும் முடியாமல் அவனோடு ஒன்றவும் முடியாமல் அவள் அனுதினமும் போராடுகையில் பழைய துள்ளல் அது என்றேனும் வருமா? தாத்தாவை இழந்து அவள் துள்ளுவது என்று நளந்தனை விட்டு விலகிய பின் எப்படி முடியும்? அலை ஓய்வது என்று அவள் கரை சேர்வதுதான் என்று. சுபலாவிடம் கொண்ட காதலையும் தன்னிடம் கொண்ட கருணையையும் கடமை தியாகம் என்று அவன்தான் போட்டு குழப்பிக் கொள்கிறான் என்றால், தன்னை பொறுத்தவரை இனி நளந்தன் தனக்கு ஒரு நண்பன் மட்டுமே என்ற அவளுடைய கருத்தை அவளாவது தெளிவுபடுத்த வேண்டாமா? கண்ணெதிரே மின்னிய சுபலாவின் பரிசும் மனக்கண்ணில் வந்து போன சுபாஸ்தல ரிசார்ட்ஸ் என்ற தங்க நிற விளம்பர அட்டையும் அவளுடைய எண்ணத்தை உறுதிப்படுத்தின. மனம் வலித்தாலும் அதை மறைத்து நளந்தனின் நலத்தை மட்டும் கருத்தில் கொண்டு ஒன்று உரைத்தாள் மிதுனா. எனக்கு என்ன குறை, நான் நல்லா தானே இருக்கேன். தாத்தாவோட ஞாபகம் சில சமயம், வேற ஒன்றும் இல்லை. சரி, இதை போட்டு காட்டுங்களேன் என்றாள் முயன்று தெரிவித்த முறுவலோடு. சந்திரகாந்த கல் ஜூன் மாதம் பிறந்தவங்களுக்கு உகந்த கல்லாம், ராசிக்கல் என்றவன் போடணுமா என்று கேட்டான். அவள் ஆமாம் என்று உறுதி காட்ட, அவ்வளோதானா, ம் போட்டே விடுவியோன்னு நினைச்சேன் என ஒரு பொய்யான நெடுமூச்சு விட்டு பற்கள் மிளிர சிரித்தான்.
துணுக்குற்றாலும் சமாளித்து, ஆஹா, உங்களை வாழைப்பழ சோம்பேறியாவே ஆக்கிட்டேன் போல இருக்கே என்று ஒரு விரலால் பத்திரம் காட்டி சிரித்தாள். அவளுடைய முயற்சியை கண்டு கொண்டவன் அதே குரலில், மறுப்ப நாசுக்கா தெரிவிக்கிறியாக்கும் ம் என்று சொல்லி சிரித்து கொண்டே அந்த மோதிரத்தை அணிந்து கொண்டான். அவனது நீண்ட உறுதியான விரலில் அளவெடுத்து செய்தது போல கச்சிதமாக பொருந்தியது அந்த நீல சந்திரகாந்த கல் மோதிரம். ஆரோக்கியமான நகங்களும் அந்த ராசிக்கல்லும் அழகாக ஒளிர, அதற்கு ஈடாக மிதுனாவின் பளிங்கு கண்களில் இரண்டு நீர்மணிகள் மின்னின. சங்ககிரி பெயரை போலவே ஊரும் அழகாக இருந்தது. டாக்ஸி ஒரு கிளைப்பாதை தொடங்கும் இடத்தில் இருந்த ஒரு எல்லை கோவில் முன் வந்து நின்றது. முகப்பு இல்லாத அந்த கோவிலுக்குள்ளே விண்ணை அளப்பது போல காவல் தெய்வமாக ஒரு மிகப்பெரிய முனியப்பன் சிலை உயர்ந்து நின்றது. அந்த கோவிலும் அந்த சிலையும் அந்த ஊரின் பாரம்பரியம், தனிச்சிறப்பு முதலானவற்றை சொல்லாமல் சொல்லின. டாக்ஸி டிரைவரோடு சேர்த்து நளந்தனும் மிதுனாவும் கூட பக்தியோடு கைகூப்பி பரம்பொருளில் மனம் ஒன்றி வழிபட்டனர். பின்னர் அங்கிருந்து குத்தகைதாரர் வீட்டிற்கு சென்றனர். அவர்களுடைய வீட்டிலேயே தங்குவதாக ஏற்பாடு. நில உரிமையாளர்கள் என்ற முறை மட்டுமல்லாது இயல்போடு வந்த விருந்தோம்பலும் சேர்ந்து கொள்ள அவர்களுக்கு அங்கே நல்ல வரவேற்பு, உபசரிப்பு. சமீபத்தில்தான் அந்த வீட்டில் ஒரு திருமணமும் நடந்தேறியிருக்க மறுவீடு அழைப்பு, நாத்தனார் மரியாதை, மச்சினன் விருந்து, மச்சான் முறை என வீட்டில் பல சொந்தங்களின் அணிவகுப்பு. கடா வெட்டி விருந்து தடபுடல் பட்டது. சொந்தத்தோடு சொந்தமாக அவர்கள் இருவரையும் கூட வஞ்சமின்றி அணைத்து கொண்டனர் அந்த கள்ளமற்ற கிராமத்துவாசிகள். நல்ல வேளை நளந்தன் முன்கூட்டியே கோடி காட்டியிருந்ததால் அவள் கொண்டு வந்தது அனைத்தும் சேலைகளே. அவனுடைய யோசனைப்படி இரண்டு பட்டு சேலைகளை கூட எடுத்து வந்திருந்தாள். ஒரு பத்து நாளுக்கு இதெல்லாம் எதற்கு என்று அவள் மறுத்த போது கூட, கிராமம் என்றால் ஏதாவது விசேஷம் வந்து போகும், ஒரு கோவில் குளம் என்று செல்ல வேண்டியிருக்கும், அப்போது நீ மட்டும் சாதாரண சேலையில் இருப்பாயா என்று பெரிய தாத்தா போல அவன் வாதாட, ஏதோ அவனுடைய திருப்திக்காக என்றுதான் ஒன்று இரண்டு பட்டு சேலைகளை எடுத்து வைத்திருந்தாள். வந்த அன்றே புது பெண்ணையும் பையனையும் அழைத்து கொண்டு அந்த வீட்டினர் அம்மன் கோயில் செல்ல மிதுனாவும் கலந்து கொண்டாள் பட்டு சேலையில். நான் அப்பவே சொன்னேன் பாத்தியா என்பது போல நளந்தன் ஒரு வெற்றி பார்வை பார்த்தான். அவர்கள் தங்கவிருக்கும் கிராமம் பற்றி அவன் சொன்ன விதத்தில் இரவில் நைட்டி கூட அதிகப்படியோ என்று அவளுக்கு தோன்றிவிட, எதற்கும் இருக்கட்டுமே என்று ஒரே ஒரு நைட்டி தான் எடுத்து வைத்திருந்தாள். ஆனால் அதுவும் அவர்கள் தங்குமிடம் பார்த்ததும் சாத்தியமில்லை என்று தெரிந்து போனது. இடத்தை பார்த்த மாத்திரத்தில் பெரும் அதிர்ச்சிதான். குத்தகைதாரர் முத்துசாமி கவுண்டரின் பேரனுக்கு திருமணம். அந்த திருமணத்திற்கு வந்த சாதி சனம் விருந்து சம்பிரதாயம் முன்னிட்டு அவருடைய வீட்டிலேயே தங்கிவிட நளந்தன் மிதுனாவுக்கு என்று அவர்களுடைய குடில் ஒன்றை ஒதுக்கி தந்தார். குடில் என்றால் என்னவோ கற்பனை செய்து கொண்டு போன மிதுனாவிடம் ஒரு சின்ன ஒற்றை அறையை காட்டினால் வேறு எப்படி இருக்கும்? காற்றோட்டத்திற்கு இருபுறம் ஜன்னல் வைத்த சிக்கனமான சின்ன அறை அது. சுவரை குடைந்து அமைக்கப்பட்டிருந்த அலமாரி, பூட்டப்படாத ஒரு காத்ரேஜ் பீரோ, அறை மூலையில் குவித்த மணல் பரப்பின் மேல் தண்ணீர் சுமந்த ஒரு அழகிய மண்பானை, அதை மூடுவதற்கு ஒரு சின்ன வெண்கல தட்டு, சுவரோரம் ஒரு சின்ன ஸ்டூல், அதன் மேல் ஒய்யாரமாக உட்கார்ந்திருந்த ஒரு டேபிள் ஃபேன். இவ்வளவுதான். இவை அனைத்திற்கும் சிகரம் வைத்தாற் போல ஒட்டி போடப்பட்டிருந்த இரண்டு இரும்பு கட்டில், தடிமன் அதிகம் இல்லாத இலவம் பஞ்சு மெத்தை, தலையணை, கம்பளி என எல்லாம் இரண்டிரண்டு ஒன்றையொன்று தொட்டுக்கொண்டு. திகைத்து போய் மிதுனா அறையை அளந்த விதம் கண்டு நிலைப்படியில் சாய்ந்து லகுவாக நின்று கொண்டிருந்த நளந்தன் தொண்டையைச் செருமினான். ஏய், பகவத்கீதையா, பைபிளா, இல்லை குரானா என்று மென்குரலில் கேட்டான். அவனுடைய குரலில் ஒலித்த குறும்பில் ஏதோ கலாய்க்கிறான் என்று புரிய எச்சரிக்கை கலந்த ரசனையோடு அவனை ஏறிட்டாள். ஆரம்பிச்சிட்டிங்களா? புரியாம பேசுறதுல பட்டதாரி நீங்க என்றாள் சலுகையாக. அதே ரசனையோடு அவளை நோக்கி, யாரு நானு? ம் நானா? அது சரி, புரியாம பேசுறதுல நான் பட்டதாரினா புரிஞ்சிக்காம பேசுறதுல நீ முதுகலை பட்டதாரியாச்சே என்று லேசாக சிரித்து சொன்னவன், இல்லை, இந்த ராத்திரியில தனியா இப்படி ஒரு கட்ட தடியனோட மாட்டிக்கிட்டே, கட்டலுக்கு நடுவில் வைக்க ஏதாவது கீதை குரான்னு தேடுறியோன்னு பார்த்தேன் என குறும்பாக நகைத்தான். அவனுடைய லகுவான பேச்சு அவளுடைய இறுக்கத்தை தளர்த்த அவளும் கிளுக்கி சிரித்துவிட்டு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, உங்கள் மேலே ரொம்பவே நம்பிக்கை இருக்கு என்றாள். மனதின் ஆழத்திலிருந்து வந்த வார்த்தைகள் அவை. ம் ஏன் உன் மேலே நம்பிக்கை இல்லையா என்று அவன் கேட்க ஒரு வேகத்துடன் நிமிர்ந்த மிதுனா அவன் கண்களில் தெரிந்த குறுநகை அவனுடைய சீண்டலை எடுத்துச் சொல்ல அவனுடைய குறும்பு புரிந்து தானும் இணைந்து சிரித்தாள். சிரித்தபடியே கதவை தாளிட்டவன் ஒட்டியிருந்த கட்டில்களை பிரித்து போட்டான். ஜன்னல்களை நன்றாக திறந்து விட்டுவிட்டு கதவோரம் இருந்த கட்டிலில் கால் நீட்டி படுத்து கொண்டான். மிதுனா, குட் நைட் என்று சலனமின்றி சொன்னவன் வெகு சீக்கிரத்தில் நித்திரையில் ஆழ்ந்தான்.